உயிரே உறவே தமிழே, வணக்கம். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அவர்களே, திமுக தலைமை நிலைய செயலாளர் நண்பர் திரு பூச்சி முருகன் அவர்களே, சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் தாயகம் கவி அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களாக பணியாற்றிய திரு கு சண்முக சுந்தரம் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்களே, கிணத்துக்கடவு தொகுதி பொறுப்பாளர் திரு ஆச்சிப்பட்டி பாலு அவர்களே, மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு கே கே செந்தில்குமார் அவர்களே, கிணத்துக்கடவு நகர செயலாளர் திரு வே கனகராஜ் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் திரு கே ஈஸ்வரசுவாமி அவர்களே, இங்கே நாடு காக்க ஒன்றிணைந்திருக்கும் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்காரர்களே, மதிமுக கட்சிக்காரர்களே, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களே, தொண்டர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்களே, கொங்கு மக்கள் கட்சி தொண்டர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி தொண்டர்களே, இவர்களுக்கெல்லாம் தோள் கொடுக்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து குழுமியிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களே, ஒட்டுமொத்த இந்தியாவின் தொழில் வளர்ச்சியை விட தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சி மிக அதிகம். இது மறுக்க முடியாத உண்மை. பொய்களை மட்டுமே சொல்லி தேர்தலை வென்றுவிட முடியாது. அதற்கு முக்கிய சான்றாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும்.
அறத்து அனைத்து தர குறியீடுகளிலும் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவில நாற்பத்தி மூணு விழுக்காடு பெண்கள் தொழிற்சாலையில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள். நூறு பர்சன்ட்ல நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஒரு ஸ்டேட்ல இருந்து வருது. அது எப்படி சாத்தியம்? அது பேர் தான் திராவிட மாடல். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைஞர் ஆரம்பிச்சதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்கிறார்கள், நாளையும் தொடரும். அதுதான் திராவிட மாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செப்பனிடப்பட்ட திராவிட மாடல் இது. இந்த திராவிட மாடல் திட்டங்களை இந்தியா முழுக்க நீங்கள் அமல்படுத்தினால் நீங்கள் பொய்யாக சொல்லும் அந்த வாக்குறுதி நிஜமாகும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அது நடக்க கூடும். அப்படி நடக்கணும்னா அட்லீஸ்ட் எங்களை பார்த்து காப்பியாவது அடிங்க, சும்மா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. சரி, நான் கேட்கிறேன், இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த கிணத்துக்கடவு விவசாய பகுதி இதுக்கு மத்திய அரசு உங்களுக்கு செய்தது என்ன சொல்லுங்க ஐயா. இந்த பக்கம் திரும்புங்க, அந்த பக்கம் திரும்புங்க நீங்க சொல்றீங்க. நான் எல்லா பக்கமும் திரும்புறேன். நீங்க நல்வழிக்கு திரும்புங்கள், நான் எல்லா பக்கமும் திரும்புறேன். நீங்க திரும்பாம நான் திரும்பி என்ன பயன்? அது சினிமாலேயே பாத்துக்கலாமே. நீங்க திரும்பணும், நாடு திருந்தணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. இந்த பத்து வருஷங்கள்ல ஒண்ணுமே நடக்கலைங்கிறது தான் உண்மை. ஆனா திடீர்னு வந்து இப்ப தமிழ் தான் உலகத்திலேயே பழைய மொழின்னு இவங்க ஒத்துக்கிட்டதுனால ஓட்டு போட்டுருவீங்களா நீங்க? சொல்லுங்க. அப்படி சொல்லி அது எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா தெரியுங்க. தமிழ் உலக பழைய மொழிங்கிறது எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா தெரியும். இப்ப நீங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, பொய்யா மொழி புலவருக்கு பொய்யர்கள் எல்லாம் கூடி ஒவ்வொரு ஊராக பிரச்சார மண்டபம் கட்ட போகிறார்களாம். அது மட்டும் நிஜம் என்று நாங்கள் நம்ப வேண்டுமா? அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். வள்ளுவரை காப்பாற்ற ஒவ்வொரு தமிழனும் போதும்.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். அதை பரப்பினா சந்தோஷம், இல்லைன்னா எங்கள் தமிழர்கள் அதை உலகெங்கும் கொண்டு சேர்ப்பார்கள். தமிழ்நாட்டுக்கு செய்யும் ஓர வஞ்சனைகளில் மிக முக்கியமானது மொழிக்கு செய்யும் ஓர வஞ்சனையும் கூட. நீங்க எங்க கிட்ட ஓட்டு மட்டும் கேட்கலைங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறீர்கள், அது மறுக்கப்படும். நான் என்ன ட்ரெஸ் போடணும், என்ன கலர்ல ட்ரெஸ் போடணும், என்ன உணவு சாப்பிடணும், என்ன கறி சாப்பிடணும், இது யாரும் சொன்னது கிடையாது. அக்பரும் சொன்னது கிடையாது, அசோகரும் சொன்னது கிடையாது. அதைக்கே கேட்காதவங்க நீங்க சொன்னா கேட்கவா போறோம்? மாறாது இந்த நாடு. மாற்றம் வளர்ச்சியை நோக்கியே இருக்க வேண்டும். நினைச்ச சுயநலத்துக்கெல்லாம் மாறாது நாடு. நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் மக்களே, மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரத்தை படிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. படிக்கவே தெரியலனாலும் பரவாயில்ல, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சரித்திரத்துல மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதில்லை, உருப்படாது. நான் விவசாயத்தை நம்பிய நாடெல்லாம் உருப்பட்டு இருக்கிறது. நான் இங்கே பொள்ளாச்சிக்கு வந்த பொழுதெல்லாம் முந்தி, நான் சொல்றேன் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, தங்கறதுக்கு ஹோட்டல் கிடைக்காது, எல்லாமே விவசாய நிலம். இப்ப பாக்கி வசதிகள் எல்லாம் இருக்கு. விவசாயத்துக்கு எந்த வசதியும் அரசு செய்து கொடுக்கவில்லை, இந்த அரசு தான் செய்கிறது. பொள்ளாச்சி வரல ட்ரெயின் வரணும்னா மத்திய அரசை நம்பி இருந்தா நடக்காது, அவங்களும் செய்யணும். ஆனா வற்புறுத்த ஒரு நல்ல அரசு வேணும், தமிழ் அரசு வேணும். அது இந்த அரசு தான். ஒன்றிய அரசு அல்ல அது, அது ஒன்றாத அரசு. அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், நான் பல படங்கள்ல சொன்னதுதான், அன்பே சிவத்துல சொன்னதுதான், அன்புதான் வெல்லும். மத சண்டைகள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா விவசாயம் கெடும், வியாபாரம் கெடும், வாழ்க்கை கெடும், கல்வி கெடும். இது நான் எலெக்ஷனே இல்லைன்னாலும் சொல்லிட்டு இருக்கிற விஷயம். எலெக்ஷன் நேரத்துல அழுத்தி சொல்ல வேண்டியது. நீங்களும் செய்யுங்க. பரப்புரை நான் மட்டும் பண்ணல, நீங்களும் செய்யணும்.
ஏன் சொல்றேன் தெரியுமா? நாடு நல்லா இருக்கணும், நம்ம பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சா தான் அப்பவாவது நடக்கும். ஆக இங்க நான் வந்திருக்கிறது என்னுடைய சீட்டுக்காக அல்ல. ஒரு தமிழ் குரல் பாராளுமன்றத்துல எழுந்து நின்று பேசணும், அதுக்கு உட்கார சீட்டு வேணும் முதல்ல. அதுக்கு இவரை அனுப்பி வைக்கணும். நீங்க திரு கே ஈஸ்வரசாமி அவர்கள் படித்தவர், பண்பாளர், தமிழர். அதனால் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் நடந்த நல்லவைகளை யோசித்து பாருங்கள். உங்களுக்கு நடக்காமல் சொல்லப்பட்ட பொய்களை யோசித்து பாருங்கள். வாய்மையே வெல்லும் என்ற அந்த மொழியை மனதில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்க உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவீங்க. ஏன்னா இதை தவிர இப்போது வேறு வழி இல்லை. இதை செய்தால் நாளை நமதே. நன்றி, வணக்கம்.